தற்சார்பு வாழ்க்கை முறைனா என்னென்னா, தன்னை மட்டுமே நம்புறது கிடையாது. தன்னுடைய அனைத்து தேவைகளுக்காகவும் நம்ம தன்னை மட்டுமே நம்புறது தற்சார்பு. தன்னையும் தன்னை சார்ந்தவர்களையும், அதாவது நீ யாரெல்லாம் உனக்கு நேரடியாக தெரியுமோ, யாருக்கிட்டெல்லாம் உனக்கு உரிமை இருக்குதோ, உதவி கேட்பதற்கு உனக்கு யாருக்கிட்டெல்லாம் உரிமை இருக்கோ, அவங்கக்கிட்ட இருந்து அவங்க மூலமாகவும் உன்னுடைய தேவைகளை நீ பூர்த்தி பண்ணிக்கலாம். அதாவது தற்சார்பு வாழ்க்கை முறைனா முதல்ல ஒன்றை நம்பணும், உன் மேலே நம்பிக்கை வைக்கணும். உன்னோட தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக நீ ஒன்றை மட்டுமே நம்பணும். அப்போ நீ உன்னுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுறதுக்காக நீ ஒரு வேலை செய்கிற பாரு, அப்போ நீங்கள் மற்றவங்களும் உதவிக்காக கூப்பிடணும். நீ உன்னுடைய குடிசையை நீ கட்டணும். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை அப்படிங்கிறது என்னென்னா, உன்னுடைய குடிசையை நீ கட்டிக்கிட்டு இருக்கணும். அப்போ வந்து உதவிக்கு நீ யாரையாவது கூப்பிடலாம், உனக்கு தெரிஞ்சவங்கள கூப்பிடணும். உனக்கு உன்னுடைய அப்பா, அம்மா அல்லது மனைவி, கணவன், பிள்ளைகள், பேர பிள்ளைகள், தாத்தா, பாட்டி யாரையாவது உதவிக்கு கூப்பிட்டுக்கலாம். ஆனால் உன்னுடைய தேவையை நீ தான் பண்ணுற, நீ தான் அங்கே வந்து மெயினான ஆள். அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. தன்னை அதாவது தெரியாதவங்க இன்றைக்கி நம்ம வந்து பிறரை சார்ந்து வாழ்ந்திருக்கோம் அப்படின்னா, யார் பிறர்னா யாருன்னா அந்நியர்னு அர்த்தம். பிறர்னா யாருன்னா உனக்கு தெரியாதவங்க. அதான் தெரியாதவங்களெல்லாம் நம்ம சார்ந்திருக்கோம். நம்ம உடுத்துக்கிற ஆடையை யார் அணிஞ்சா, எந்த நாட்டில் இதை வந்து தயாரித்தாங்க, நம்ம உடுத்துக்கிற ஆடைகள், நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள், எலக்ட்ரானிக்ஸ் பொருட்கள், பழங்கள், நம்ம சாப்பிட்ற பழம் எந்த நாட்டிலேருந்து உற்பத்தியாச்சு, நமக்கு யாருன்னே தெரியாதவங்கெல்லாம் நம்முடைய தேவையை பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களையெல்லாம் நம்ம நம்பிக்கிட்டு இருக்கோம். அதுதான் வந்து பிறசார்பு வாழ்க்கை முறை. அந்த மாதிரி நீ உனக்கு தெரியாதவங்ககிட்டேருந்து எதையுமே வாங்காத. தெரியாதவங்க உனக்கு தெரிஞ்சவங்ககிட்டேருந்து வாங்கு, உனக்கு நேரடியாக தெரிஞ்சவங்ககிட்டேருந்து வாங்கு, உனக்கு யார்கிட்டலாம் உரிமை இருக்கோ அவங்ககிட்டேருந்து நீ வாங்கு. அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. இன்றைக்கி நம்ம தெரியாதவங்கெல்லாம் நமக்கு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. தெரியாதவங்க பக்கத்து ஸ்டேட்டாக இருக்கலாம், பக்கத்து ஊர்க்காரங்களாக இருக்காங்க. ஆனால் அவங்க உனக்கு யாருன்னே தெரியாது. சும்மா தமிழர் அப்படிங்கிற தமிழர், இந்தியர் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. உனக்கு தெரியுமா, உன்னுடைய சொந்தக்காரங்களா, உன்னுடைய நண்பரா, அவர் உன்னுடைய தோழியா, அந்த மாதிரி நேரடியாக உனக்கு சித்தியா, பாட்டியா, மாமனா, மச்சானா, அந்த மாதிரி உனக்கு உறவு முறை இருக்கா, உறவு முறை அவங்கக்கிட்டேருந்து நீ உனக்கு தேவையான உதவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. உன்னை மட்டுமே நீ சார்ந்திருக்க வேண்டும். முதல்ல உன்னை சார்ந்திருக்கணும். நீ அந்த ஒரு வேலையை செய்கிற, அதில் ஒரு உதவியாக தான் நீ மற்றவங்களுடைய அதுவும் உன்கிட்ட உனக்கு தெரிஞ்சவங்ககிட்டேருந்து ஒரு உதவியை தான் நீ பெறுகிறாய். உனக்கு தெரிஞ்சவங்ககிட்டேருந்து நீ ஒரு உதவியை தான் எதிர்பார்க்குற. மற்றபடி எனக்கு இந்த ஆடையை செய்ய தெரியும், எனக்கு தேவையான ஆடையை என்னால் செய்ய தெரில, எனக்கு நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கக்கூடாது. உனக்கு தேவையான ஆடையை உனக்கு செய்ய தெரிஞ்சிருக்கணும். அப்போ செய்ய தெரிஞ்சுக்கிட்டு அதை நீ செய்யும்போது உன்னுடைய பிள்ளையோ அம்மாவையோ பாட்டியோ தாத்தாவையோ உதவிக்கு கூப்பிட்டுக்கலாம். உதவி செய். உன்னுடைய குடிசையை உனக்கு கட்ட தெரிஞ்சிருக்கணும். அப்படி கட்ட தெரிஞ்சு உன்னுடைய குடிசையை நீ கட்டிக்கிட்டு இருக்கும்போது உனக்கு தேவையான குடிசையை உனக்கு யாராவது கட்டிக்கிட்டு இருக்கும்போது யார்கிட்டையாவது வந்து உதவி கேட்கலாம். உன்னுடைய அப்பா கிட்ட, மாமங்கிட்ட, மச்சாங்கிட்ட, பாட்டிக்கிட்ட, மனைவிக்கிட்ட அல்லது மனைவியோட தம்பிக்கிட்ட, இப்படி யார்கிட்டயா நீ உதவி கேட்கலாம். அந்த மாதிரி அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. தெரியாதவங்களை சார்ந்து நீ உன்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்காத. இன்றைக்கி தெரியாதவங்கெல்லாம் உன்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி நம்ம கரண்ட்டு பயன்படுத்துகிறோம், யார் உழைச்சிக்கிட்டு இருக்கா? ஆனால் அவங்க யாருன்னே தெரியாது, நமக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி உனக்கு தெரியாதவங்ககிட்டேருந்து நீ எந்த தேவையும் பூர்த்தி பண்ணிக்காத. அவங்க நம்மளுக்காக உழைப்பாங்கன்னு நீ எதிர்பார்க்காத. அதில் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். நல்லது அப்போ வந்து உனக்கு தெரியாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, உனக்கு கெடுதல் கூட பண்ணுவாங்க. அதனால் நல்லது பண்ணாட்டியும் பரவாயில்ல, யாரும் நமக்கு கெடுதல் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கணும். அதனால் நமக்கு தெரியாதவங்ககிட்டேருந்து நல்லதும் வேண்டாம், கெட்டதும் வேண்டாங்க, ரெண்டுமே வேண்டாம். நாங்களே எங்களை பார்த்துக்கிறோம். நம்பிக்கையானவங்ககிட்டேருந்து நான் எங்கள் தேவையை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். எங்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக நான் நம்பிக்கையானவர்களிடமிருந்து நான் உதவியை பெற்றுக்கொள்கிறேன். இதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. நமக்கு தெரியாதவங்ககிட்டேருந்து நமக்கு நல்லதும் வேண்டாம், கெட்டதும் வேண்டாம். நீங்கள் நல்லதும் செய்ய வேண்டாம், கெட்டதும் செய்ய வேண்டாம். உங்கள் வேலையை பார்த்துட்டு நீங்கள் போங்க, நாங்களே எங்களை பார்த்துக்குறோம். அதுதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. ஏன்னா நமக்கு அதில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நிறைய இப்போ வந்து டாக்டர்லாம் ஏன் வந்து அநியாய சும்மா ஒன்றுமில்லாத சிகிச்சைலாம் ஏன் பண்ணுறாங்க? அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்குன்னா அப்படி பண்ணுவாங்களா? ஒரு சுகப்பிரசவத்தை அறுவை சிகிச்சையாக மாற்றுற டாக்டர்கள்கிட்ட போய் கேட்கணும். உங்கள் வீட்டில் உங்கள் பொண்ணுக்கு இந்த ஆப்ரேஷனை நீங்கள் பண்ணுவீங்களா? பண்ண மாட்டீங்களா? அப்போ வந்து யாரோ ஒருத்தர்ன்றதுனால தான் நீங்கள் அதெல்லாம் பண்ணுறீங்க. தேவையில்லாத ஆப்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு காசுக்காக அது மாதிரி பண்ணுறீங்கள. அது மாதிரி ஒரு லஞ்சம் வாங்குறவர் யாரோ ஒருத்தர்கிட்ட போய் உன் குடும்பத்தில் ஒருத்தருக்கு ஒரு வேலை ஆகணும்னா நீ லஞ்சம் வாங்குவியா? பண்ண மாட்டல்ல. அப்புறம் யாரோ ஒருத்தர்ன்றனால தான் நீ அதை பண்ணுற. அதனால் யாரோ ஒருத்தர்கிட்ட நீ நான் எதையுமே எதிர்பார்க்காத. அதான் தற்சார்பு வாழ்க்கை முறை. பிறரை சார்ந்து வாழ்வது என்பது அதில் அது வந்து நம்ம யாரோ யாருன்னே தெரியாதவங்ககிட்டலாம் தான் நம்முடைய தேவையை பூர்த்தி பண்ணுறதுக்காக நம்ம அவங்கள எதிர்பார்த்து காத்து கிடக்குறோம். அப்படியெல்லாம் இருந்தது போதும். உண்மையிலே அவங்க விசுவாசமாக இப்போ வந்து அரேபியா கண்ட்ரியில் போய் பார்த்தீங்கன்னா நாம தான் அவங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். இந்த சாப்பாடு, இந்த நெல், அரிசி, அவங்கெல்லாம் உணவுப் பொருளே உற்பத்தி பண்ண முடியும். தக்காளி, உணவுப் பொருள் எல்லாமே வெளிநாடுகள்லேருந்து தான் அங்கே போகுது. ஆனால் இங்கே வெளிநாடுகள்லேருந்து அங்கே பொழைக்க போகிறவங்களாம் அவங்க எப்படி நடத்துகிறாங்க அப்படின்னா சமயத்தில் அவங்க மோசமாக கூட நடத்துகிறாங்க. அந்த மோசமாக கூட நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்கு நம்ம இந்த மாதிரியெல்லாம் அடுத்தவங்களுக்காக நமக்கு தெரிஞ்சவங்க, நமக்கு நம்பிக்கையானவங்க, நேரடியாக பார்த்து பேசுகிறவங்க, சித்தப்பா, மாமா, அத்தை, இந்த மாதிரி உறவினர்கள் இருக்காங்க பாருங்கள், தெரிஞ்சவங்க, நண்பர்கள், அவங்களுக்காக நாம் ஒரு உதவின்னா நம்ம செய்யலாமே தவிர மற்றபடி தெரியாதவங்களுக்காக நீங்கள் நல்லதும் செய்ய வேண்டாம், கெட்டதும் செய்ய வேண்டாம். தெரியாதவங்ககிட்டேருந்து எதையுமே எதிர்பார்க்காது. அதில் வந்து நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். அதனால் நல்லது செய்யாட்டியும் பரவாயில்ல, கெட்டதை எங்களால் சகிச்சிக்க முடியாது. நல்லதை ஏற்று, நல்லது கூட எங்களுக்கு வேண்டாம், நல்லதும் வேண்டாம், கெட்டதும் வேண்டாம். இதுதான் வந்து தற்சார்பு வாழ்க்கை முறைக்கான அடிப்படை சித்தாந்தம். பிறரை நம்பினா நீ ஏமாற்றப்படுவாய். உனக்கு தெரியாதவங்கள நீ நம்பினா உன்னை ஏமாற்றுவாங்க. உனக்கு தெரியாதவங்க, உனக்கு நம்பிக்கை உள்ளவங்க, யார் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கோ அவங்ககிட்டேருந்து உதவியை கேளு. சும்மா வந்து யாருன்னே தெரியாதவங்ககிட்டலாம் வந்து நீ உதவி கேட்கும்போது தான் அவங்க உன்னை வச்சு ஏமாற்றிடுறாங்க, பணத்தை சம்பாதிச்சிடுறாங்க. அதனால் பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக ஏமாத்துறாங்க. பல்வேறு வழிகளில் நாம் ஏமாற்றப்படுகிறோம். பிறரை சார்ந்து வாழ நிர்பந்திக்கப்படுவதால் அந்த நிர்பந்தத்தை வைத்துக்கொண்டு வேறு வழி இல்லை, பிறரை சார்ந்து தான் வாழணும் அப்படிங்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டு நம்மை ஏமாற்றுகிறார்கள். அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.